வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்திருக்கிறோங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை இங்கே பார்த்தீங்கன்னா எள் ஏலம் நடைபெறுதுங்க. இன்றைக்கி எள் ஏலம் பார்க்க போகிறோமுங்க. அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, என்னென்ன ரக எள்ளெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோமுங்க. அதே மாதிரி இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலை ஏலம் நடக்குதுங்க. நீங்கள் நிலக்கடலை கொண்டு வரனா புதன்கிழமை காலையில் ஒரு 7 மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி எள்ளு கொண்டு வரதுனால வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 7 மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. வரும்போது வந்து Aadhaar card xerox, bank passbook xerox, phone number எழுதி கொடுக்க சொல்கிறாங்க. இன்றைக்கி எள்ளோட ரேட்டை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ எள்ளோட விலை பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு நடந்த ஏலத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 140 மூட்டைகள் விவசாயிகள் எள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் கருப்பு ரக எள் வந்து கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச விலையாக 127 ரூபாய் 19 காசுக்குமே, அதிகபட்ச விலையாக 155 ரூபாய் 99 காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 138 ரூபா 39 காசுக்கும் போயிருக்குதுங்க. இதே போல் சிவப்பு ரக எள் ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 67 ரூபா 19 காசுக்கு, அதிகபட்ச விலையாக 131 ரூபா 19 காசுக்குமே, சராசரி விலையாக கிலோ ஒன்றுக்கு 95 ரூபா 99 காசுக்கு ஏலம் போயிருக்குதுங்க.
இன்றைக்கி எள்ளு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. தொடர்ந்து தேங்காய், தேங்காய் பருப்பு, மஞ்சளுங்க, அதே மாதிரி பருத்தி, நிலக்கடலை எல்லா விலை நிலவரமே நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ண மறந்துறீங்க. மறக்காம ஷேர் பண்ணி வைங்க. பல லட்ச விவசாயிகளுக்கு இந்த தகவல் போய் சேருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.